Welcome to Vetri IAS ACADEMY. இப்போ நம்ம என்ன பார்க்க போனால், சராசரியில் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பெண்ணானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்படுகிறது எனில் மதிப்பெண் சரியான மதிப்பெண்களுக்கான சரியான சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ 25 மாணவர்கள் இருக்காங்க, அவங்களோட சராசரி கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன செய்றாங்கன்னா, 96 ஒருத்தன் எடுத்திருக்கான். அவன் மார்க் வந்துட்டு கால்குலேட் பண்ணும்போது எப்படி கால்குலேட் பண்ணிட்டாங்க, 69ன்னு சொல்லிட்டு கம்மியாக வச்சு கால்குலேட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஆவரேஜ் எவ்வளோ வருது, 78.4ன்னு வருது. அப்போ நம்ம கரெக்ட் பண்ணிட்டு புதிய ஆவரேஜ் வரும்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது 96லேருந்து 69 கழிச்சா 27. அப்போ 27 வந்துட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி தானே வரும். ஸோ அப்போ எப்படி ஜாயின் பண்ணுன்னா, அப்போ இது வந்து மொத்த கூட்டுத்தொகை தானே மேலே உள்ளது, கீழே வந்து என்னது அதோட எண்ணிக்கை, இதுதான் வந்து 788.4 சராசரி. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு கூட்டுத்தொகை என்னன்னு தெரிஞ்சுட்டா அந்த கூட்டுத்தொகையோட இந்த நம்பரை கூட்டிட்டோம் அப்படின்னா திருப்பி என்ன 25ஆல டிவைட் பண்ணா அதோட சரியான சராசரி கிடைச்சிருமா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கூட்டுத்தொகை இது பண்றதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்கதை அப்படியே எழுத போறோம். சிக்மா எக்ஸ் பை 25 ஈக்குவல் டு சராசரி எவ்வளோ, 78.4. இப்போ கூட்டுத்தொகை இங்கே வச்சுட்டு 25 அந்த சைடு போனால் பெருக்கல் வருமா? ஸோ பெருக்கினா என்ன வரும், சிக்மா ஈக்குவல் டு 1960ன்னு வரும். ஸோ இதோட தான் இந்த 27 வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணால் எவ்வளோ வருது, 1987ன்னு வருதா? ஸோ அப்போ 1987ங்கிறது புதுசாக ரீஅரேஞ்ச் பண்ண மொத்த கூட்டுத்தொகை. அப்போ சராசரி என்ன செய்யணும், மொத்த எண்ணிக்கையெல்லாம் டிவைட் பண்ணுமா? மொத்த எண்ணிக்கை என்ன, 25ஆ? ஸோ 25ஆல டிவைட் பண்ணால் புதிய சராசரி என்ன வரும், 79.48 அப்படிங்கிறதா நம்மளுக்கான புதிய சரியான சராசரி ஆகும். Thank you.